ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலீஸ் ஆன தி பிஎஃப்ஜி அப்படிங்கிற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ஒரு குட்டி பொண்ணு பூதங்கள் வாழ்கிற உலகத்தில் மாட்டிக்கிறா. அங்கே இருக்க பூதங்களில் ஒரு பூதம் மட்டும் அந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுது. அந்த ஃப்ரெண்டு பூதம் அந்த குட்டி பொண்ணை எப்படி மற்ற பூதங்கள்கிட்ட இருந்து காப்பாத்துச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி மற்ற பூதங்களை தண்டிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி. இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீனில் இங்கிலாந்தில் ஒரு அனாதை ஆசிரமத்தை காட்டுறாங்க. அந்த ஆசிரமத்தில் ஒரு குட்டி பொண்ணு வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவ பேர் தான் சோஃபி. இவ தாங்க நம்ம ஹீரோயின். நம்ம சோஃபிக்கு தூங்குறதே பிடிக்காதான் சுத்தமாக. அதனால நைட்டில் முழிச்சுக்கிட்டு பூதங்களை பற்றின கதைகள் எல்லாம் படிச்சுட்டு இருப்பாளாம். இன்றைக்கும் அதே மாதிரி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு டோர்லாம் சாத்திட்டு அப்படியே அங்கே இருக்க ஒரு வால் கிளாக்கில் ரெண்டே முக்கா அப்படின்னு இருக்க டைமை மூணுன்னு மாத்திரா. ஏன்னா பூதங்கள்லாம் மூணு மணிக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நிறையா புக்கில் படிச்சிருக்காளாம். அதுக்கப்புறம் வெளியில் ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி ஜன்னல் ஓப்பன் பண்ணி எட்டி பார்க்குறான் நம்ம சோஃபி. எட்டி பார்த்தோம்னா நாலு குடிகாரனுங்க குடிச்சிட்டு ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்கானுங்க. அவனுங்களை நம்ம சோஃபி, ஏ குடிகாரனுங்களா, என்னடா சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க, இங்கே குழந்தைங்களாம் தூங்குறாங்க, ஒழுங்கா போயிடுங்க, இல்லைன்னா நான் போலீஸ்க்கு கால் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறா. அவனுங்க உடனே பயந்து ஓடிடுறானுங்க. நம்ம சோஃபிக்கு எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் டோரெல்லாம் மூடிட்டு போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி போகிறா. போகிற வழியில் ஒரு சின்னதாக அரண்மனை மாதிரி செஞ்சு அழகாக அதில் குட்டியாக ரூம் இருக்குது. அதில் சின்னதாக பெட்டெல்லாம் செஞ்சு அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து அப்படியே ரசிக்கிறா. ஏன்னா நம்ம சோஃபி தான் சின்ன வயசுலேருந்தே அனாத ஆசிரமத்திலே வளர்ந்துட்டால, இதெல்லாம் பார்த்தா அவளுக்கு ரொம்ப ஆசை. சரி நம்ம போய் புக் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் ஆன் பண்ணி பெட்டு மேலே ஏறி அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கா. திடீர்னு அந்த ஹாஸ்டலோட வார்டன் வரா மாதிரி தெரியுது. டக்குன்னு அப்படியே தூங்குற மாதிரி நடிக்கிறா டார்ச் ஆஃப் பண்ணிட்டு. மறுபடியும் அவங்க போயிட்ட பிறகு டார்ச் ஆன் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடுறா. படிச்சுக்கிட்டே இருக்கும்போது அவள் வளர்க்குற பூனை திடீர்னு திரும்பி பார்த்தா வெளியில் போயிடுச்சு. அது எங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு இவளும் எந்திரிச்சு போய் பார்க்குறா. எந்திரிச்சு போய் பார்த்தா வெளியில் சவுத்து மேலே நின்றுட்டு இருக்கு அந்த பூனை. அப்படியே இவன் பார்த்துக்கிட்டே இருக்கா அந்த இடத்துல. திடீர்னு அங்கே ஒரு தூரமாக ஒரு குப்பை தொட்டியை ஒரு பெரிய கை வந்து எடுத்து வைக்குது. என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கா. பில்ட் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தா அங்கே இருக்க ஒரு பில்டிங் பின்னால் இருந்து ஒரு பெரிய உருவம் அப்படியே இவ பார்க்கறத அதுவும் பார்த்துடுச்சு. இவ உடனே உள்ளே வந்து பயந்துக்கிட்டு அப்படியே பெட்ஷீட்டை பொத்திட்டு படுத்துடுறா பெட்டு மேலே. பின்னாலேயே அந்த பூதம் வந்து அங்கே இருக்க ஒரு டோர் வழியாக கையை விட்டு பெட்ஷீட்டையே அப்படியே பேக் மாதிரி மாற்றி அதிலே நம்ம சோஃபியை போட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுது. அப்படியே அங்கே இருக்க லண்டன் தெருக்கள் அது நடந்து போய்கிட்டு இருக்கு. வழியில் யாராவது வந்தாங்கன்னா, யாராவது வண்டி ஏதாவது போச்சுன்னா அது அது தன்னை அழகாக மறைச்சிக்குது சூப்பராக. அப்புறம் நம்ம சோஃபியை தூக்கிட்டு அங்கேருந்து பல காடுகளை தாண்டுது, கடல்களை தாண்டுது, மலைகளை தாண்டுது, எல்லாத்தையும் தாண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான இடத்துக்கு கூட்டிகிட்டு போகுது. அங்கே இருக்க பொருள் எல்லாம் பார்த்து நம்ம சோஃபி ஒரு மாதிரி ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கா, வித்தியாசமாக. என்ன இது இவ்வளோ எல்லாமே இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அந்த பூதத்துக்கு அது நார்மலான சைஸாக தான் இருக்குது. ஆனால் நம்ம சோஃபிக்கு எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாக தெரியுது. ஏன்னா நம்ம சோஃபி ரொம்ப சின்னதாக இருப்பாள்ல, அதனால. அதுக்கப்புறம் அந்த பூதம் நம்ம சோஃபியை ஒரு மரத்தில் மாட்டி விட்டுருது பெட்ஷீட்டோட சேர்த்து. நம்ம சோஃபி அந்த பெட்ஷீட்லேருந்து வெளியே எட்டி பார்க்குறா. அந்த பூதம் கத்தியை தீட்டிக்கிட்டு இருக்கு, ஒரு பெரிய கத்தியை. அப்படியே நம்ம சோஃபி தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து இறங்கி பொறுமையாக அப்படியே அந்த ஒரு பெரிய ஜன்னல் பக்கம் போறா. ஜன்னல் பக்கம் போயிட்டு அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது டக்குன்னு சத்தம் கேட்டுருது. உடனே அந்த பூதம் டக்குன்னு திரும்பி பார்த்துருது. உடனே அந்த பூதம் நம்ம சோஃபி கிட்ட வந்து, ஏ எங்கே தப்பிச்சு போக பார்க்குற, உன்னால எங்கேயுமே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப இப்போ பசிக்கிற மாதிரி இருக்கு, நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோஃபியை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு போயிடுது. நம்ம சோஃபி பயந்துக்கிட்டே சொல்கிறா, ஐயோ என்ன சாப்பிட்றாத, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன சாப்பிட்றாத அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அதுக்கு அந்த பூதம், பயப்படாத பாப்பா, நான் மனுஷங்களெல்லாம் சாப்பிட மாட்டேன், நான் ஒரு வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காயை அப்படியே கட் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம சோஃபி கேட்குறா, ஆமா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பூதம், இதுதான் சொர சொர வெள்ளரிக்கா, நானே என்னோட தோட்டத்தில் வளர்ச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு வெளியில ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா ரெண்டு பேரும் எட்டி பார்க்குறாங்க. எட்டி பார்த்தா அங்கே இதே மாதிரி இதை விட பெருசாக நிறைய பூதங்கள் போய்கிட்டு இருக்கு. அப்படி நம்ம சோஃபி கேட்குறா இதை பார்த்து, இந்த பூதத்தை பார்த்து, ஆமா நீ மட்டும் தான் இருப்பேன்னு நினைச்சேன், இவ்வளோ பேர் இருக்காங்களா, இவங்களும் உன்ன மாதிரி ரொம்ப நல்லவங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அந்த பூதம் இல்லை, இவனுங்கெல்லாம் ரொம்ப மோசமானவனுங்க பாப்பா, ஒரே முழுங்கா முழுகிடுவானுங்க, இவனுங்கள சதையை பிக்கிறவன், எலும்பை நொறுக்குறவன், குடலை உருவுறவன், மாமிசம் முழுங்குறவன், ரத்தம் குடிக்கிறவன். எது ரத்தம் குடிக்கிறவனா அப்படின்னு சொல்லி நம்ம சோஃபி பயந்துக்கிட்டே கேட்குறா. பத்தாததுக்கு கசாப்புக்காரன் வேற அப்படின்னு சொல்லுது அந்த பூதம். அதுக்கு நம்ம சோஃபி, ஆமா நீ ஏன் என்னை இங்கே கூட்டிட்டு வந்த, நீ என்னை கடத்திட்டு வந்திருக்க தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறா. ஆமா நாங்கெல்லாம் மனுஷங்கிட்ட இருந்து மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நீ என்னை பார்த்துட்ட, நான் உன்னை தூக்கிட்டு வரலன்னு சொன்னா நீ எல்லாருக்கிட்டையும் தண்டோரா போட்டு சொல்லியிருப்ப அப்படின்னு சொல்லி அந்த பூதம் சொல்லுது. நான் யாருக்கிட்டையும் சொல்லியிருக்க மாட்டேன், நான் சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, ஏன்னா நான் ஒரு அனாதை அப்படின்ற மாதிரி நம்ம சோஃபி சொல்றா. இல்லை இல்லை நீ சொல்லியிருப்ப எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லுது அந்த பூதம். நான் சொல்லியிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நம்ம சோஃபி கோவப்படுறாங்க. அதுக்கு அந்த பூதம், இல்லை நீ சொல்லியிருப்ப, இனிமேல் உன்னால் எங்கேயுமே போக முடியாது, நீ இங்கே தான் இருக்கணும் கடைசி வரையும் வாழ்நாள் ஃபுல்லாக அப்படின்ற சொல்லுது அந்த பூதம். அதுக்கு நம்ம சோஃபி, நான் தப்பிச்சு போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி கேட்குறா. அதுக்கு அந்த பூதம் இல்லை, ஐயோ அந்த மாதிரிலாம் பண்ணாத பாப்பா, நீ வெளியில் போனாலே உன்னை ஒரே முழுங்கா முழுங்கிடுவானுங்க, அவனுங்களாம் ரொம்ப மோசமானவனுங்க, என்ன மாதிரி நல்லவனுங்க கிடையாது அப்படின்னு சொல்லுது அந்த பூதம். சொல்லிட்டு அப்படியே போய் அங்கே ஒரு கப்பல் மாதிரி இருக்குது, அதோட டாப்பில் நம்ம சோஃபியை தூக்கிட்டு போய் வச்சுட்டு அதோட பேக் எடுத்து ஓப்பன் பண்ணி உள்ளேருந்து ஏதோ ப்ளூ கலரில் வெளியே எடுக்குது அந்த பூதம். அது என்ன அப்படின்ற மாதிரி நம்ம சோஃபி கேட்குறா. அதுக்கு இதான் கனவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம். கனவுகள்லாம் பொருளா, எனக்கு கனவே வராது, ஏன்னா எனக்கு தூங்குறதே சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற மாதிரி நம்ம சோஃபி சொல்கிறா. அதுக்கு அந்த பூதம் இல்லை, அதையும் தான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோஃபியை தூக்கிட்டு வரும்போது ஒரு புக்கை கூட எடுத்துகிட்டு வந்திருக்கோம், சின்ன புக்கு. அதை என்ன பண்ணோம்னா ஒரு பெரிய பூத கண்ணாடி வச்சு அந்த புக்கை உட்காந்து அழகாக படிச்சுட்டு இருக்கும். படித்தவொன்னே அதை கேட்டு அப்படியே நம்ம சோஃபி உடனே தூங்கிடுவா. இந்த மாதிரி அந்த பூதத்துக்கு ஒரு பவர் இருக்குது. நம்ம சோஃபி தூங்கிட்ட பிறகு அந்த பூதம் அங்கேருந்து எந்திரிச்சு ஒரு சின்ன பிரிட்ஜ் மாதிரி தாண்டி ஒரு ரகசிய அறைக்கு போவோம். அங்கே போன உடனே ஒரு கனவுன்னு சொல்லிச்சுல, ஒரு பாட்டிலில் ப்ளூ கலரில் வச்சிருந்துச்சுல, அதே மாதிரி இங்கே நிறைய கலர் கலராக இருக்கும். அங்கே போயிட்டு ரெட் கலரில் இருக்கிற ஒரு பாட்டிலில் இருக்க கனவு எடுத்து ஏதோ ஒன்று மாதிரி உருவாக்கிக்கிட்டு இருக்கும். அங்கே அப்படியே சீனை கட் பண்ணா தூங்கிக்கிட்டு இருக்க நம்ம சோஃபிக்கு முழிப்பு வந்துடும். உடனே உடனே நம்ம சோஃபி எந்திரிச்சு தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இறங்கி அந்த வீடை விட்டு வெளியில் வந்துருவா. வெளியில் வந்தால் ஒரு பில்லுலாம் இருக்கும்ல, அதையே அப்படியே ஒரு போர்வை மாதிரி போத்திக்கிட்டு பெரிய பூதங்கள் படுத்துக்கிட்டு இருக்கும். நம்ம சோஃபியா அப்படியே ஒரே கையில் அழகாக பிடிச்சி தூக்கிடும். தூக்குன உடனே உள்ள அந்த வீட்டில் இருந்து நம்ம பூதம் பார்க்கும். நான் அப்போவே சொன்னேன் நீ தான் கேட்கல, அப்படி என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி திரும்பி உள்ளே போயிடும். அந்த பெரிய பூதம் என்ன பண்ணுன்னா நம்ம சோஃபியா அப்படியே வாயில போட்டு முழுங்கிடும். அப்படின்னா நம்ம சோஃபி செத்துட்டாலான்னு கேட்குறீங்களா? அதான் இல்லை, ஏன்னா இது கனவு. அப்புறம் நம்ம சோஃபிக்கு முழிப்பு வந்துடும். முழிப்பு வந்தவொடனே அந்த பூதத்தை பார்த்து, ஏ இது உன் வேலை தானே, நீ தானே எனக்கு இந்த மாதிரி கெட்ட கனவு கொடுத்த அப்படின்னு கேட்பா. ஆமா எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே அப்படின்னு சொன்னோன்னா அந்த பூதம், ஏன் இந்த மாதிரி பண்ண, எனக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவா அந்த நம்ம சோஃபி. அதுக்கு அந்த பூதம் இல்லை, நீ வெளியில் போய் தப்பிச்சு போயிடுவேன்னு சொன்னல, தப்பிச்சு போனால் உனக்கு என்ன நடக்குன்ற சீரியஸ்னஸ் உனக்கு புரியல, நான் சொன்னா நீ கேட்க மாட்டே, அதான் உனக்கு கனவு மூலம் புரிய வச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். சொல்லிட்டு ஒரு பாட்டிலில் கிரீன் கலரில் ஏதோ தண்ணி மாதிரி இருக்கும், அதை எடுத்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிட்டு இருக்கும் அந்த பூதம். நம்ம சோஃபி அதை பார்த்து கேட்பா, ஆமா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஷூ கஷாயம், பூதங்களின் மனம் கவர்ந்த பானம் அப்படின்னு சொல்லுவோம் அந்த பூதம். ஆமா இதுல நுர வேற வழியா போய்கிட்டு இருக்கே, பொதுவாக நுர மேலே தான் வரும், இதுல கீழே போய்கிட்டு இருக்கே நுர அப்படின்னு நம்ம சோஃபி கேட்பா. அதுக்கு அந்த பூதம், நுர மேலே மேலே போறதுனால தான் வாயில ஓ நீ ஆப்பம் வருது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நம்ம சோஃபி, ஒருவேளை ஏப்பம் வாயில வராமல் அது வேற வழியாக வந்தால் விளைவுகள் ரொம்பவே மோசமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்லுவா. சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உடனே அதை எடுத்து குடிச்சிடும் அந்த பூதம். குடிச்சிட்டு சும்மா பறக்க விட்டுன்னு இருக்கும். நம்ம சோஃபி பாப்பா, ஐயா என்னடா இந்த பூதம் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருப்பா. திடீர்னு வெளியிலேருந்து ஏய் குட்டையா அப்படின்ற மாதிரி ஒரு சவுண்ட் வரும். என்னன்னு சொல்லி பார்த்தா வெளியில ஒரு பெரிய பூதம் நிற்கும். அப்போ நிறைய அரக்க பூதங்கள்லாம் பார்த்தோம்ல, அந்த பூதங்களுக்கெல்லாம் தலைவன் வந்தான். உள்ள வந்து நம்ம பூதம் கிட்ட எனக்கு விரல் அடிபட்டிருக்கு மருந்து போடு அப்படின்ற மாதிரி சொல்லுவான் அந்த பூதம். அந்த நம்ம பூதம் அப்படின்னா எனக்கு தண்ணி வேணுமே மருந்து போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்துட்டு அந்த பூதம் கிட்ட போவோம். ஐயோ வானா வானா தண்ணி வானா, எனக்கு தண்ணினா சுத்தமாக பிடிக்காது அப்படின்ற மாதிரி நவுந்து போவோம். சொல்லிக்கிட்டே நம்ம பூதம் சொல்லுவோம் சோஃபி கிட்ட, போய் போய் ஒளிஞ்சிக்கோ ஓரமாக எங்கேயாவது போயிட்டு அப்படின்ற மாதிரி. நம்ம சோஃபி அங்கங்கே போய் ஒளிஞ்சு ஒளிஞ்சிருப்பா. ஆனால் வந்து திடீர்னு ஒரு வெள்ளரிக்காய் இருக்கும்ல, சொர சொர வெள்ளரிக்காய், அதுக்குள்ளே போனால் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுப்பா. அதுக்குள்ளே ஒளிஞ்சது நம்ம பூதத்துக்கு தெரியாது. நம்ம பூதம் மருந்து போட்டுகிட்டே இருக்கும். திடீர்னு அந்த அரக்க பூதம் இங்கே ஏதோ சின்ன மனுஷன் இருக்க மாதிரி எனக்கு வாசனை வருது, எங்கே இருக்கான் சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்கும். அதுக்கு நம்ம பூதம் உனக்கு விரல தான் அடிபட்டிருக்குன்னு பார்த்தா மூக்கம் போயிடுச்சா, என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இந்த சொர சொர வெள்ளரிக்காய் தான் இருக்கு, வேணா இதை எடுத்துக்க, இதை எடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லும். அதுக்கு அந்த அரக்க பூதம் இல்லை, நான் காய்கறிலாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லும். சொல்லிட்டே என்ன பண்ணும், சரி இது வரையும் நீ சாப்பிட்டதே இல்லை, ஒரு வாட்டி தான் தின்னு பாறான் அப்படின்ற மாதிரி நம்ம பூதம் சொல்லும். அதுக்கு சரி நானும் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு வாய்க்கிட்டே எடுத்துட்டு போவோம். அப்போ தான் நம்ம சோஃபி அந்த வெள்ளரிக்காவில் இருக்கிறதே அந்த நம்ம பூதம் பார்க்கும். உடனே என்ன போனோம் நம்ம பூதம், ஏய் உனக்கு தான் காய்கறி பிடிக்காது இல்லை, நீ மனுஷங்களை தானே சாப்பிடுவ அப்படின்ற மாதிரி அதை டைவர்ட் பண்ணி விட்டுரும். உடனே அதுவும் எனக்கு காய்கறி பிடிக்காது, ஆமாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது காய்கறி, காய்கறி அப்படி அந்த வெள்ளரிக்காவை கீழே போட்டுரும். கீழே போட்டதும் இல்லாமல் அந்த வெள்ளரிக்காய் அப்படியே மிதிக்க போவோம். மிதிக்க போகும்போது இல்லை நம்ம பூதம் என்ன பண்ணுன்னா உனக்கு தண்ணி கூட பிடிக்காதுல்ல அப்படின்ற மாதிரி அதை டைவர்ட் பண்ணி விட்டுரும். உடனே என்ன பண்ணும், அங்கே இருக்க அந்த ஷூ கஷாயம் இருக்கும்ல, அதை எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் போயிடும். வெளியில் போயிட்டு நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது நம்ம பூத கிட்ட பூதத்தை பார்த்து, ஏ குட்டையா நீ நம்ம பூத இனத்துக்கே ஒரு அசிங்கம் அப்படின்ற மாதிரி ரொம்ப கேவலப்படுத்திட்டு போவோம் நம்ம பூதத்தை பார்த்து. அந்த அரக்க பூதம் வெளியில் போயிட்டோம்னா அந்த சொர சொர வெள்ளரிக்காய் உள்ளேருந்து நம்ம சோஃபி சும்மா பிசு பிசுன்னு வருவாங்க அப்படியே. நம்ம பூதம் என்ன பண்ணோம்னா நம்ம சோஃபி அப்படியே கையில் தூக்கின்னு போயிட்டு அந்த கனவுகள்லாம் வச்சிருக்கோம்ல ஒரு ரகசிய அரண்டு, அந்த மாதிரி அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போவோம். அங்கே கூட்டிகிட்டு போய் ஒரு குழா இருக்கும். அந்த குழாவில் நம்ம சோஃபியை குளிப்பாட்டிட்டு அப்படியே அங்கே ஒரு நெருப்பு மாதிரி எரிய வச்சுட்டு இருக்கோம் ஒரு மரத்துக்குள்ளே. அதில் அப்படியே நம்ம சோஃபியை காட்டும். நம்ம சோஃபி ஏ என்னால் முடியலையா, அப்படியா போயா கொஞ்ச நேரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவா. அதுக்கப்புறம் நம்ம சோஃபியை ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு பேக்கில் பழைய துணிலாம் வச்சிருக்கோம் அந்த பூதம். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம சோஃபி கிட்ட கொட்டும். நம்ம சோஃபிக்கு ட்ரெஸ் மாற்றிக்க சொல்லி குட்டி குட்டி துணிலாம் இருக்கும் நிறையா. அப்புறம் அந்த பூதம் போய் ஒரு மரத்தில் ஓட்ட ஓட்டையாக இருக்கும் நிறைய இடத்துல, அதில் ஒரு ஓட்டையில் ஏறி ஊதும். ஊதுன ஒன்று நிறையா ஓட்டையிலேருந்து அப்படியே தூசியாக வெளியில் வரும். அதுதான் க்ளீன் பண்ணுறதான் அந்த மரத்தை. நம்ம சோஃபி இன்னாண்ட பக்கம் நம்ம சோஃபி என்ன பண்ணுவாங்க, ஒரு பெட்ஷீட் எடுத்து போட்டுக்கிட்டு உள்ள ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருப்பாங்க. உடனே அந்த மரத்துலேருந்து ஊதி க்ளீன் பண்ணிட்டு நம்ம சோஃபி கிட்ட அந்த பூதம் வரும். வந்தால் நம்ம சோஃபி உள்ள ஒரு இது மாதிரி ஃப்ராக் மாதிரி போட்டுட்டு மேலே ஒரு ரெட் கலர் ஷர்ட் போட்டிருக்கோம். அதை பார்த்து நம்ம பூதம் என்ன பண்ணோன்னா ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக அப்படியே ஒரு மாதிரி சோகமாயிடும். அதுக்கப்புறம் நம்ம சோஃபியை தூக்கிட்டு போய் அந்த மரத்துக்குள்ளே விட்டுட்டு நான் வேலைக்கு போகிறேன் நீ இங்கே ஏறிய அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவோம் அந்த பூதம். எங்கே வேலைக்கு போறியா, நீ என்ன வேலை பார்க்குற அப்படின்னு நம்ம சோஃபி கேட்பா. ஏ ஏ பாப்பா எல்லாத்தையும் துருவி துருவி கேட்குற, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் சொல்லும். ஆமாம் நான் இனிமேல் எங்கே உன்கிட்ட தான் உன் கூட தானே இருக்க போகிறேன், என்ன தான் நீ அனுப்ப மாட்டல, எல்லாத்தையும் சொல்லி என்கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லும். சொன்ன உடனே நம்ம பூதம் அந்த சொல்லனா சொல்லணும்னா நான் வந்து கனவுக்குள்ள போய் பிடிச்சிட்டு வருவேன், அதான் என்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா நானும் வரேன் உன் கூட அப்படின்னு நம்ம சோஃபி சொல்லுவா. இல்லை இல்லை பாப்பா நீலாம் வரக்கூடாது, நீ வந்தனா வெளியில் அவனுங்கெல்லாம் பார்த்தா அந்த அரக்க பூதங்கள்லாம் உன்னை பார்த்தானுங்கன்னா உன்னை ஒரே முழுங்கா முழுங்கிடுவானுங்க, நீலாம் வரக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான் அந்த பூதம். அதுக்கு நம்ம சோஃபி இல்லை இல்லை நானும் வருவேன், நீ என்னை இங்கே தனியாக விட்டுட்டு போனால் அந்த சதையை பிக்கிறவன் வந்து என்ன சாப்பிட்டானா அதுக்கு நீ தான் காரணம், என்னையும் கூட்டிகிட்டு போக கூட அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப அடம் பிடிப்பா. சரின்னு சொல்லிட்டு நம்ம சோஃபியையும் கூட்டிட்டு அந்த பூதம் கிளம்பிடும். போய்கிட்டே இருப்பாங்க. போகிற வழியில் அந்த அரக்க பூதங்கள்லாம் பார்த்து தூங்கிட்டு இருப்பானுங்க. நம்ம பூதம் என்ன சொல்லும், எந்த சத்தமும் போடாமல் அமைதியாக இவனுங்களாம் நம்ம தாண்டி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக தாண்டி போய்கினே இருப்பாங்க. ஒவ்வொருத்தனா தாண்டி போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு பூதம் அப்படியே நம்ம பூதம் காலை பிடிச்சிட்டு ஏ குட்டையா அப்படின்னு காலை பிடிக்கும். காலை பிடிச்சோன்னா நம்ம பூதம் அப்படியே கீழே விழுந்துரும். நம்ம சோஃபி அங்கிருந்து அப்படியே நைஸாக ஓடி போய் ஒரு கார் மாதிரி இருக்கும் பழசா, அந்த கார் உள்ள போய் உட்காந்திப்பா. அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லா பூதங்களும் முழிச்சிரும். முழிச்சிட்டு நம்ம பூதத்தை போட்டு தூக்கி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருக்கோம். நம்ம பூதம் ரொம்ப பாவங்க, அப்படியே கேட்ச் பண்ண கேட்ச் விளாட்ற மாதிரி தூக்கி தூக்கி போட்டு பால் விளாட்ற மாதிரி விளையாடிட்டு இருக்கோம் நம்ம பூதத்தை போட்டு எல்லா பூதங்களும். அதுக்கப்புறம் நம்ம பூதத்தை என்ன பண்ணுங்கன்னு சொன்னால் ஒரு மலை மேலே தூக்கிட்டு போய் ஒரு லாரி மேலே உட்கார வச்சு அப்படியே ஒரு பூதம் நம்ம பூதத்தை தள்ளி விடும். இன்னாண்ட சைடு இன்னொரு பூதம் ரெண்டு கார் எடுத்துக்கிட்டு மலை மேலே போகும். போயிட்டு அதில் ஒரு காரில் நம்ம சோஃபி இருப்பா. அந்த ரெண்டு கார் மேலேயும் காலை வச்சுட்டு அப்படியே ஸ்கேட்டிங் பண்ணுற மாதிரி அங்கேருந்து வரும். இன்னொரு சைடு நம்ம பூதத்தை அப்படியே தள்ளி விடுவாங்க வச்சு, ரெண்டுமே முட்டிட்டா நம்ம பூதத்துக்கு சமத்தி அடிபடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக வந்துக்கிட்டே இருக்கும். கிட்ட வரும்போது நம்ம சோஃபி தான் ஒரு காருக்குள்ளே இருக்கால, அப்படியே காரில் காரோட ஸ்டேரிங் அப்படியே ஒரு பக்கம் திருப்புவா. அப்படியே அந்த பூதத்தோட கால் அப்படியே சைடாக விரிஞ்சு நம்ம பூதத்தோட தலை போயிட்டு அந்த பூதத்தோட மைன் பாயிண்ட்லேயே ஒரு முட்டு முட்டும். முட்டினா ஒன்றும் அந்த பூதம் அப்படியே எகிரி போய் கீழே விழுவும். அதுக்கப்புறம் அந்த பூதங்களுடைய தலைவன் இருக்கான்ல, அவன் நம்ம பூதத்தை பிடிச்சி தூக்கி ஏதோ பண்ண வருவான். உடனே நம்ம பூதம்ல தலைவா மேலே பாருங்க மழை வர மாதிரி இருக்குது, உங்களுக்கு தான் தண்ணினா சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கும். உடனே டக்குன்னு மழை வந்துடும். உடனே நம்ம பூதத்தை அப்படியே கீழே போட்டுட்டு எல்லா பூதங்களும் ஓடி போய் அங்கே பாறைங்கெல்லாம் இருக்கும், அந்த பாறைங்களுக்கு அடியில் ஒளிஞ்சுக்கும். நம்ம பூதம் என்ன பண்ணோம்னா அது வச்சிருக்க பேக் அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டும். பொறுமையாக அப்படியே யாருக்கும் தெரியாமல் நம்ம சோஃபி அந்த பேக்கில் போட்டுக்கிட்டு அப்படியே நான் கிளம்பி போயிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால் அந்த தலைவன் பூதம் இருக்கான்ல, அவனுடைய காலில் ஏதோ ஒட்டியிருக்கும். என்னென்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து பார்ப்பான். பார்த்தா நம்ம சோஃபி போத்திட்டு இருப்பால அந்த பெட்ஷீட்டு, அப்படியே அதை மோந்து பார்த்து ஏதோ மனுஷங்க இங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல பெட்ஷீட்டை விட்டுட்டு வந்தது அந்த பூதத்துக்கும் சோஃபிக்கும் தெரியாது. அது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே கனவு பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியில் நம்ம சோஃபி கேட்குறா, இவங்களாம் ஏன் ஒன்று அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, நீயும் எதுவுமே பண்ண மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு. அவனுங்களாம் ரொம்ப மாமிசெல்லாம் சாப்பிட்டு நல்லா வளர்ந்துட்டானுங்க, நான் வெஜிடேரியனு, என்ன பண்ணுறது, நான் எதுவுமே பண்ண முடியாது என்னால், அதனால நான் பொறுத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூதம் ஒரு மாதிரி பாவமாக பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாங்க. போய்கிட்டே இருக்கும்போது நம்ம சோஃபி வானத்தை பார்த்து, அங்கே பாரு வானத்தில் எவ்வளோ நட்சத்திரங்கள் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு அந்த பூதம் அந்த நட்சத்திரங்கள்லேருந்து எழுப்புற ஒளி எல்லாமே எனக்கு தெளிவாக கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்லும். அதுக்கப்புறம் வேற என்ன உனக்கு கேட்குது அப்படின்னு நம்ம சோஃபி கேட்பா. அப்புறம் எனக்கு மண்ணில் ஊர்ந்து போகிற எறும்புகள் ஒன்றோடு ஒன்று பேசிக்கிறது கேட்குது, அப்புறம் உலகத்தில் யார் யார் எங்கெங்கேருந்து என்னென்ன பேசுகிறாங்களோ எல்லாமே எனக்கு தெளிவாக கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்லும். அந்த மாதிரி ஒரு சக்தி இருக்கும் அந்த பூதத்துக்கு, யார் எங்கேருந்து பேசினாலும் அந்த பூதத்துக்கு கேட்கும். இப்போ தான் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்கல்ல, அதனால நம்ம சோஃபி கேட்பா, ஆமாம் நான் உன்னை என்னென்னு கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த பூதம், கொஞ்ச நாள் முன்னால் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க என்ன பிக் ஃப்ரெண்ட்லி ஜெயிண்ட் அப்படின்னு கூப்பிடுவாங்க, நீயும் அப்படியே கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லும்.
அதுக்கப்புறம் நம்ம சோஃபி கிட்ட கேட்கும், ஆமாம் குட்டி பாப்பா உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நம்ம சோஃபி என் பேர் சோஃபி அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும்போது வழியில் ஒரு குளம் மாதிரி ஒன்று வரும், அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. டக்குன்னு என்ன பண்ணும், அந்த பிக் ஃப்ரெண்ட்லி ஜாயிண்ட் அது உள்ள குச்சிரும். குச்சவொடனே நம்ம சோஃபியும் நீயும் குதி சோஃபி அப்படின்னு சொன்னோடனே நம்ம சோஃபியும் உள்ள குச்சிருவா. அப்படியே ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவாங்க, அந்த கனவு உலகத்துக்கு போயிடுவாங்க. அப்படியே குச்ச உடனே உள்ள அந்த இடத்துக்கு போன உடனே நிறைய கனவுகள் இருக்கும், அழகழகாக இருக்கும், பார்க்க சூப்பராக இருக்கும். அதை பார்த்து நம்ம சோஃபி அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருப்பா. ரசிச்சுட்டே இருக்கும்போது அங்கே ஒரு கோல்டு கலரில் ஒரு கனவு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்து நம்ம சோஃபி கேட்பா, அது ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ரேரான கனவு, இது ரொம்ப நல்ல நல்ல கனவுகள்லாம் கொடுக்கும், அது அதை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிஎஃப்ஜி போய் எவ்வளோ ட்ரை பண்ணுவோம் பிடிக்கிறதுக்கு. அந்த பிஎஃப்ஜி கிட்ட மாட்டவே மாட்டாது அந்த கனவு, அப்படியே அப்படியே ஆட்டம் காட்டிட்டு ஓடும். கடைசியில் நம்ம சோஃபி கிட்ட வந்து அப்படியே பொறுமையாக வந்து அந்த கனவு நின்றும் நம்ம சோஃபி கிட்ட. உடனே பிஎஃப்ஜி நம்ம சோஃபி கிட்ட வந்து அந்த கனவு பிடிச்சிரும். பிடிச்சி ஒரு பாட்டிலில் போட்டுட்டு இது சோஃபியோட கனவு அப்படின்னு சொல்லி அந்த பாட்டிலில் எழுதிரும். நம்ம சோஃபி கிட்ட சொல்லுவோம், இந்த கனவுக்கு ஒன்று ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும். அதுக்கப்புறம் அந்த பிக் ஃப்ரெண்ட்லி ஜாயிண்ட் நம்ம சோஃபியை பார்த்து நீயும் போய் ஏதாவது கனவுகளை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புவோம். நம்ம சோஃபி போவோம், போய் ஒரு க்ரீன் கலர் கனவை பிடிக்கலாம்னு சொல்லி எவ்வளோ ட்ரை பண்ணுவா. போய் எகிரி எகிரி பிடிக்க பாப்பா, எங்கேயுமே மாட்டவே மாட்டாது. அதுக்கப்புறம் நம்ம சோஃபி கிட்ட ஒரு ரெட் கலர் கனவு அப்படியே சோஃபி கிட்ட வந்து அப்படியே நிற்கும். நம்ம சோஃபி அந்த கனவு பிடிச்சிருவா. உடனே அந்த பூதம் வந்து, பாப்பா அதை கொடுத்துரு பாப்பா, அது ரொம்ப மோசமான கனவுலாம் கொடுக்கும், அது வச்சிருக்காத கையில் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அது கையில் வாங்கிக்கும். வாங்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டுக்கிட்டு அப்படியே டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கும். திடீர்னு மறைஞ்சு போயிடும் அந்த பூதம். நம்ம சோஃபி பிக் ஃப்ரெண்ட்லி ஜாயிண்ட் எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு அப்படியே வந்துகிட்டே இருப்பா. வந்தால் அந்த குளத்துக்கு அண்ணாண்ட போயிட்டு இருக்கும் அந்த பூதம். உடனே நம்ம சோஃபியையும் அது என்ன பண்ணுன்னா அங்கே தண்ணி உள்ள கையை விட்டு நம்ம சோஃபியையும் தூக்கிக்கும் மேலே. தூக்கிக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. போய்கிட்டே இருக்கும்போது நம்ம சோஃபி சொல்லுவா, நான் இனிமேல் உன்னை பிக் ஃப்ரெண்ட்லி ஜாயிண்ட்னு கூப்பிட மாட்டேன், இனிமேல் நான் உன்னை பிஎஃப்ஜின்னு கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் மனுஷங்களுக்கெல்லாம் கனவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்க வாழ்ற இடத்துக்கு போவாங்க. அங்கே போனால் ஒரு குட்டி பையன் தூங்கிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு என்ன கனவு கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நம்ம சோஃபி கிட்ட கேட்கும் பிஎஃப்ஜி. அதுக்கு நம்ம சோஃபி சொல்லுவா, எல்லாருக்கும் நீ நல்ல கனவுகளே கொடு, யாருக்கும் கெட்ட கனவுலாம் கொடுக்காத அப்படின்னு சொல்லுவா. அதனால அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்ல கனவுகளா அப்படியே கொடுத்துட்டு அதுக்கு பிறகு மறுபடியும் திரும்பி நம்ம பூத உலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது திடீர்னு ஏதோ சத்தம் கேட்கும். என்னன்னு திரும்பி பார்த்தா அந்த அரக்க பூதங்கள்லாம் மனுஷங்க வாழ்ற இடத்துல நடமாடிக்கிட்டு இருக்கும். அதுக்கு பிஎஃப்ஜி சொல்லும், இதுங்க எப்படி இங்கே வந்துச்சு, இதுங்களுக்கு ஏதோ அந்த மனுஷங்க வாசனை இல்லாமல் இங்கே வராதே, எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சோஃபி சொல்லுவா, ஆமா என்னோட போர்வை எங்க, நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் போல பூதங்கள் வாழ்ற உலகத்திலேயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. அப்படியா, அதை நீ விட்டுட்டு வந்ததுனால தான் அது அவங்க அதுங்க கண்டுபிடிச்சி அந்த மோப்ப சக்தி மூலமாக தான் இங்கே வந்துகிட்டு இருக்குங்க அதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஎஃப்ஜி சொல்லும். அங்கே அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம சோஃபி தூங்கிக்கிட்டு இருப்பா. உடனே முழிப்பு வரும். முழிச்சு பார்த்தா ஆசிரமத்துடைய வாசல்ல நம்ம சோஃபி படுத்துக்கிட்டு இருப்பா. டக்குன்னு எந்திரிச்சு, பிஎஃப்ஜி நீ எனக்கும் கனவு கொடுக்குறியா, எனக்கு ஏன் இந்த மாதிரி கனவு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோஃபி கத்தி கேட்பா. அது கனவு இல்லை. டக்குன்னு என்ன பண்ணும், அங்கே பிஎஃப்ஜி வரும் அந்த சைட்ல இருந்து ஓரமா இருந்து வந்து, நீ உன்னுடைய போர்வையை அங்கேயே விட்டுட்டு வந்துட்ட, இனிமேல் நான் உன்னை கூட்டிட்டு போய் அங்கே வச்சேன்னா அந்த அரக்க பூதங்கள்லாம் உன்னை சாப்பிட்டுருவானுங்க, அதனால நான் உன்னை இழக்க விரும்பல, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லுவா. இல்லை இல்லை நீ தான் இருக்கல, நீ என்னை காப்பாற்றுவ, நான் உன் கூடயே வரேன், நான் இங்கே யாரும் இல்லை எனக்கு, உனக்கு எனக்கு உன் கூட இருக்கதான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சோஃபி சொல்லுவா. அதுக்கு நம்ம பிஎஃப்ஜி, இல்லை வேணாம், உன்ன மாதிரியே ஒரு பையன் இருந்தான் ரொம்ப நாள் முன்னாடி, அவன் எனக்கு அவன் தான் படிக்கலாம் சொல்லி கொடுத்தான், எனக்கு பிக் ஃப்ரெண்ட்லி ஜெயிண்ட்டுன்னு அவன் தான் பேர் வச்சான், அவனை நான் வந்து இங்கே கூட்டு வந்து விட்டுருக்கணும், அவனை விட்டுட்டு நான் வெளியில் போயிருக்கும் போது அந்த பூதங்கள்லாம் வந்து அவனை சாப்பிட்டுருச்சு, அதனால நான் உன்னையும் இழக்க விரும்பல, நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பூதம் எவ்வளோ சொல்லும். அப்போ கூட நம்ம சோஃபி இல்லை இல்லை அந்த பையன் ரொம்ப பயந்துருப்பான், அதனால தான் அந்த பையனை சாப்பிட்ருக்கோங்க, நான் பயப்பட மாட்டேன், நான் ரொம்ப தைரியமான பொண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம சோஃபி எவ்வளோ கேட்டு பார்ப்பா. எவ்வளவோ கேட்டோம் அந்த பிஎஃப்ஜி எதுவுமே கேட்காது. கேட்காம நம்ம சோஃபியை விட்டுட்டு கிளம்பிடும். அது அங்கே பூதங்கள் வாழ்கிற உலகத்துக்கு போயிடும். அதுக்கு பிறகு நம்ம சோஃபி ஆசிரமத்தில் நைட் இருப்பா. அவளால் அங்கே இருக்கவே முடியாது, பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக. அப்படியே அங்கேருந்து வெளியில் வந்து பிஎஃப்ஜி கிட்ட பேசுவா. அப்படியே என்னன்னு, பிஎஃப்ஜி நான் தான் எங்கேருந்து பேசினாலும் உனக்கு கேட்கும்ல, இப்போ நான் நீ மாடி மேலேருந்து கீழே குதிக்க போகிறேன், முடிஞ்சா என்னை வந்து காப்பாற்றிக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே குச்சிருவா. டக்குன்னு என்ன பண்ணணும்னா பிஎஃப்ஜி கையை அங்கேருந்து வந்து டக்குன்னு கை விட்டு காப்பாற்றிடும் நம்ம சோஃபியை. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்ம சோஃபியை கூப்பிட்டுட்டு பூதங்கள் வாழ்கிற உலகத்துக்கே கிளம்பிடும். இங்கே விட்டுனா மறுபடியும் தற்கொலை பண்ணிக்க போறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே அவங்க சோஃபியையும் கூட்டிகிட்டு கிளம்பிடும் அங்கே பூதங்கள் வாழ்கிற இடத்துக்கு. அங்கே போயிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. மறுபடியும் வெளியிலேருந்து ஏதோ சத்தம் வரும், குட்டையா அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு பார்த்தா அந்த அரக்க பூதங்கள்லாம் வெளியில் வந்து நிற்கும். டக்குன்னு உள்ளே வந்துடும், எல்லா பூதங்களும் உள்ளே வந்துடும். அந்த அரக்க பூதங்கள்லாம் வந்துட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால், இங்கே ஏதோ குட்டி மனுஷன் இருக்கான், அவன் எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த பூதங்களுடைய தலைவன் என்ன பண்ணுவான்னா, அந்த பெட்ஷீட் வச்சிருப்பான்ல, அந்த சோஃபியோட பெட்ஷீட்டை, அந்த பெட்ஷீட்டை மற்ற பூதங்கள் கிட்டலாம் இந்தா மோந்துக்கோங்க, மோந்துக்கிட்டு போய் தேடுங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் தேட விடுவான். அந்த நம்ம பிஎஃப்ஜி பிடிச்சி வச்சிருக்க கனவெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு எல்லாத்தையும் தேடுங்க. நம்ம பிஎஃப்ஜி என்ன பண்ணோம்னா, நம்ம சோஃபியை யாருக்கும் தெரியாத அந்த மரத்துல ஒளிச்சு வச்சிருக்கோம். அந்த மரம் இருக்குல்ல, ஓட்ட ஓட்டையாக இருக்கும்ல, அந்த மரத்துல ஒளிச்சு வச்சிருக்கோம். நம்ம சோஃபி அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பா. ஆனால் இங்கே வந்து எல்லாத்தையும் நம்ம பிஎஃப்ஜி பிடிச்சி வச்சிருக்க கனவு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கிட்டு எல்லாத்தையும் கலைச்சி விட்டுருவாங்க அந்த பூதங்கள்லாம் வந்து. அதுக்கப்புறம் நம்ம பிஎஃப்ஜி ரொம்ப டென்ஷன் ஆகி என்ன பண்ணோம்னா, அங்கே ஒரு கட்டை இருக்கும், அதை எடுத்து அதில் நெருப்பு வச்சுக்கிட்டு எல்லா பூதத்துக்கும் சூடு வைக்க ஆரம்பிச்சிடும். எல்லா பூதங்களும் சூடு தாங்காம அப்படியே வெளியில ஓடு ஓடுன்னு சொல்லிட்டு எல்லா பூதங்களும் வெளியில ஓடிடுவாங்க. அந்த பூதங்கள் எல்லாம் வெளியில போயிட்டோன்னா நம்ம சோஃபி சொல்லுவா, எவ்வளோ நாளைக்கு தான் இதே மாதிரி பயந்துக்கிட்டே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு பிஎஃப்ஜி கிட்ட சொல்லுவா. சரி சொல்லு சோஃபி நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி பிஎஃப்ஜி சொன்ன உடனே, இந்த மாதிரி நம்ம இங்கிலாந்து ராணிக்கு போய் கனவு கொடுக்கணும். அது என்ன கனவுன்னு சொன்னால், இந்த மாதிரி பூதங்கள்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு போய் சாப்பிட்ற மாதிரி கனவு வரணும். அவங்க வந்து அவங்களுக்கு அப்போ தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய படைகள்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்க பூதங்கள் எல்லாம் ஒரு இடத்துல கூட்டு போய் அடைச்சி வைப்பாங்க, அது மாதிரி அவங்களுக்கு கனவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோஃபி சொல்கிறா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம பிஎஃப்ஜி என்ன பண்ணுதுன்னு சொன்னால், இங்கிலாந்து ராணிக்கு ஒரு கெட்ட கனவு, ரெட் கலர் கனவு எடுத்து அவங்களுக்கு கனவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம சோஃபி சொல்கிறா, அந்த கனவுல வந்து அந்த பூதங்கள் எல்லாம் இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த கனவுல நீயும் இருக்கணும், நானும் இருக்கணும், அது மட்டும் இல்லை அந்த கனவுல இங்கிலாந்து ராணியுடைய அந்த மிலிட்ரியும் இருக்கணும், இங்கிலாந்து ராணியுடைய படையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. எல்லாத்தையும் அந்த கனவுல ஆட் பண்ணி ஒரு சூப்பரான கனவு வந்து நம்ம பிஎஃப்ஜி உருவாக்கும். உருவாக்கி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இங்கிலாந்து ராணிக்கு கனவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்புறம் இங்கிலாந்து ராணியுடைய அரண்மனைக்கு போன உடனே அங்கே நிறைய செக்யூரிட்டிஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க யாருக்கும் தெரியாமல் அப்படியே மறைஞ்சு மறைஞ்சு போய் இங்கிலாந்து ராணியுடைய ரூமை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சவொடனே அவங்க தூங்கிட்டு தான் இருக்காங்க கரெக்டாக. அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுது, நம்ம பிஎஃப்ஜி கனவு கொடுக்குது அவங்களுக்கு. கனவு கொடுத்தவொடனே அவங்களுக்கு என்ன கனவு வருது, அப்படியே பயங்கரமாக இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் கடத்திட்டு போய் இது பண்ணுற மாதிரி கனவு வருது. டக்குன்னு அவங்க மறுநாள் காலைல முழிச்சு பார்க்குறாங்க, பயந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச உடனே ஒரு லேடி ஒருத்தவங்க காஃபி எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, அவங்க கிட்ட நம்ம ராணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் ஒரு கெட்ட கனவு கண்டேன், அதில் வந்து பூதங்கள்லாம் வந்து குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு போய் சாப்பிட்ருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி அந்த லேடியும் சொல்லுவா, காலையில் பேப்பரில் போட்டுருந்துச்சு, சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் காணா போகிறாங்க, எங்கேயோ எங்கே போகிறாங்கன்னு தெரியல, தொலைஞ்சு போயிடுறாங்களா அப்படின்ற மாதிரி பேப்பரில் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க.
பேசிட்டே இருக்கும்போது ஜன்னல் வெளியே ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எந்திரிச்சு போய் பார்க்குறாங்க. நம்ம சோஃபி ஜன்னலில் நின்றுட்டு இருக்கா. அப்போ நம்ம ராணி கேட்குறாங்க, நீ தானே கனவுல வந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா நான் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம சோஃபி சொல்றா. சொல்லுதும் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் நல்லா நம்ம ராணிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறா. இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இந்த பூதங்கள்லாம் இங்கே இருக்குது, இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்ம ராணிக்கு பிஎஃப்ஜியையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறா. நம்ம பிஎஃப்ஜி ஒரு ஓரமாக இருந்து மறைஞ்சிட்டு அப்படியே நேராக வந்து நிற்கிது நம்ம ராணி முன்னாடி. நின்ன உடனே நம்ம எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவருக்கு விருந்து ஏற்பாடு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிஎஃப்ஜிக்கு விருந்து கொடுக்கறதுக்காக அரண்மனைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கூட்டின்னு போகிறாங்க. ஏன்னா பிஎஃப்ஜி தான் ரொம்ப பெருசு, பெரிய சைஸாக இருக்கும்ல, அந்த அரண்மனை குட்டியாக இருக்கும், அது உள்ளே போகவே முடியல. பிஎஃப்ஜியோடைய பேக்கையே நிறைய மிலிட்ரிஸ்லாம் கொண்டு வராங்க, தள்ளிட்டு தூக்கிட்டு போகிறாங்க நாலஞ்சு பேர். கூட்டின்னு போயிட்டு நம்ம பிஎஃப்ஜிக்கு விருந்து கொடுக்கறதுக்காக ஒரு பெரிய பெஞ்சில் அழகாக விருந்து வைக்கிறாங்க. அந்த டேபிளில் ஸ்வீட்டு, பழம், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா வகையான ஐட்டங்களும் இருக்குது அந்த டேபிளில். நம்ம பிஎஃப்ஜி எல்லாத்தையும் சாப்பிட்டு என் வாழ்நாள்லேயே இந்த மாதிரி ஒரு விருந்தை நான் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராணியை பாராட்டுவார். பாராட்டிட்டு அவர் ஒரு ஷூ கஷாயம் வச்சிருப்பார்ல கிரீன் கலர்ல, அதை எடுத்து குடிக்கலான்னு போவார். அப்போ நம்ம சோஃபி சொல்லுவா, வானா பிஎஃப்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்போ ராணி கேட்பாங்க, ஆமா என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவா, இது பூதங்களின் மனம் மனம் கவர்ந்த பானம், இதுதான் ஷூ கஷாயம் அப்படின்னு சொல்லுவா. அதை கொடுங்க எல்லாருக்கும், நாங்களும் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ராணி கேட்டவுடனே எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்துருவாரு பிஎஃப்ஜி. அங்கே இருக்கிற அந்த மிலிட்ரிங்களுக்கு, அப்புறமா ராணிக்கு, அங்கே ரெண்டு குட்டி நாய் இருக்கும், அந்த நாய்களுக்கும் ஊற்றி விட்டுருவாரு. ஊற்றி விட்டுட்டு நம்ம பிஎஃப்ஜியும் குடிச்சிரும் அந்த ஷூ கஷாயத்தை, ராணியும் குடிச்சிருவாங்க, எல்லா நாயும் எல்லாமே குடிச்சிடும். குடிச்சிட்டு எல்லாரும் சும்மா பறக்க விட்டுன்னு இருப்பாங்க அப்படியே. அதுக்கப்புறம் நம்ம ராணி சரி சரி ஓகே இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், முதல்ல படையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு பூதங்கள் வாழ்ற உலகத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிஎஃப்ஜி ப கிளம்புவார். முன்னாடி நம்ம பிஎஃப்ஜியை ஃபாலோ பண்ணி எல்லா படைகளும் அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. கிட்ட போனோடனே நம்ம பிஎஃப்ஜி சொல்லுவார், முதல்ல நான் உள்ளே போகிறேன், நான் இங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் உள்ளே போயிட்டு சிக்னல் கொடுத்தவொடனே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள வெளியே நிப்பாட்டிட்டு இவர் உள்ளே போயிடுவார். இவரும் சோஃபியும் உள்ளே போயிடுவாங்க. உள்ளே போயிட்டு ஒரு ரெட் கலர் கனவு எடுத்து மறுபடியும் ஏதோ உருவாக்கிட்டு இருக்கோம் நம்ம பிஎஃப்ஜி. நம்ம சோஃபி கேட்பா, பிஎஃப்ஜி அவங்களுக்கு அந்த பூதங்களுக்குலாம் கனவு கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம், அவங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி கெட்ட கனவு கொடுத்துருவோம், கொடுத்துட்டு அவங்க தூங்கிக்கிட்டு கனவு கண்டுட்டு இருக்கும்போது அழகாக நம்ம அவங்கள வந்து கட்டி தூக்கிட்டு போயிடலாம் ஹெலிகாப்டர்லாம் வச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பிஎஃப்ஜி சொல்லும். சரின்னு கனவெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு போய் பிஎஃப்ஜியும் சோஃபியும் ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஜாலியாக பேசிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நம்ம போய் கனவு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது என்ன பண்ணோம், அந்த பூதம் சொல்லும், நான் கனவு கொடுக்குற அந்த அந்த எக்யூப்மெண்ட்டை நான் உலகத்திலேயே வச்சுட்டு வந்துட்டேன், அரண்மனையிலேயே வச்சுட்டு வந்துட்டேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே நம்ம சோஃபி அந்த கனவோட பாட்டிலை தூக்கிட்டு அந்த பூதங்கள் படுத்துக்கிட்டு இருக்க இடத்துக்கு ஓடுவா. ஓடி போய் டக்குன்னு போட்டு உடச்சுவா அந்த பாட்டில். ஆனால் ஒரு பூதம் மட்டும் முழிச்சிரும், அந்த கனவு போவாது அந்த பூதத்துக்கு. மூக்கு உள்ள கனவு பூரும். டக்குன்னு அந்த பூதம் என்ன பண்ணுன்னா மூக்குலேருந்து அப்படியே கையை விட்டு பிடிச்சி வெளியே இழுத்து தூக்கி போட்டுரும். மற்ற பூதங்களுக்கெல்லாம் கனவு வந்துட்டு இருக்கும், ஆனால் ஒரு பூதம் மட்டும் முழிச்சிரும். முத முறையாக நம்ம பிஎஃப்ஜி அந்த பூதங்களெல்லாம் எதிர்த்து சண்டை போடும். சண்டை போடும்போது அந்த பூதம் என்ன பண்ணுன்னா நம்ம பிஎஃப்ஜியை பிடிச்சி தூக்கி இன்னொரு கையில் அப்படியே குத்தலான்னு சொல்லி வரும். டக்குன்னு ராணியுடைய படைகள்லாம் வந்துடும். வந்து அந்த பூதத்தோட கையை பிடிச்சிரும். பிடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த எல்லா பூதங்களையும் அப்படியே கட்டி தூக்கிக்கிட்டு அப்படியே ரொம்ப தூரம் போயிடுவாங்க. அந்த பூதத்துக்குலாம் தண்ணிலாம் பிடிக்காது இல்லை எல்லா பூதங்களுக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, தண்ணி வழியாவே டிராவல் பண்ணி ரொம்ப தூரம் போய் ஒரு தீவு மாதிரி இருக்கும். அந்த தீவுக்கு முன்னாடியே தண்ணியிலேயே போட்டு வந்துருவாங்க. வேற வழி இல்லாமல் அந்த பூதங்கள்லாம் அப்படியே நீச்சல் அடிச்சுக்கிட்டு அந்த தீவுலேயே போய் இறங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராணி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சொர சொர வெள்ளரிக்காய் இருக்கும்ல, அதோடைய விதைகளை அந்த பூதங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. அது இனிமேல் இதை தான் நீங்கள் விளைச்சி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த சொர சொர வெள்ளரிக்காய் தான் அந்த அந்த பூதங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுல்ல, இனிமேல் இதே தான் சாப்பிடணும், வே- நீங்கள் விவசாயம் பண்ணி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி கொடுத்து அனுப்புவாங்க. அந்த பூதங்கள்லாம் அப்படியே ஒரு மாதிரி கத்துங்க பயங்கரமாக. அங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம சோஃபியை இங்கிலாந்து ராணியே அரண்மனையில் தத்தெடுத்துப்பாங்க. அப்படியே நம்ம சோஃபி ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு அரண்மனையில் தனியாக ஒரு ரூம் அவளுக்குன்னு தனியாக பெட்டு அதெல்லாம் போட்டு அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படியே அவள் அழகாக தூங்கி எந்திரிப்பா. எந்திரிச்சு ஜன்னல் கிட்ட வந்து அப்படியே நம்ம பிஎஃப்ஜி கிட்ட பேசிக்கிட்டு இருப்பா. அப்படியே அண்ணாண்ட பக்கம் நம்ம பிஎஃப்ஜியை காட்டுவாங்க. நம்ம பிஎஃப்ஜிக்கு வந்து நம்ம ராணி வந்து பழம், காய்கறிகள் எல்லா எல்லாத்துடைய விதைகளும் கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. நீங்கள் ஏன் வந்து அந்த சொர சொர வெள்ளரிக்காயே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, விதவிதமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. நம்ம பிஎஃப்ஜியும் அந்த இடத்துல இதெல்லாம் போட்டு விளைச்சல் பண்ணி அழகாக அந்த காய்கறிலாம் எடுத்துட்டு வந்து ஒரு மாதிரி சூப் வச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்படியே நம்ம சோஃபிக்கு நிறைய லெட்டர்லாம் எழுதி வச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் நம்ம பிஎஃப்ஜியோட ஃபேஸை காட்டிக்கிட்டே அப்படியே படத்தை அப்படியே முடிச்சிருவாங்க.